Sita,
இத வந்துட்டேன்.
எல்லாம் வெயிட் பண்றாங்க, புறப்படு.
எங்க போறோம்? என்ன விசேஷம்?
இன்னைக்கு பிறந்த நாள்.
யாருக்கு? உங்களுக்கா இல்ல சோபாவுக்கா?
ரெண்டு பேருக்கும் இல்ல, ஒரு தாயோட பிறந்த நாள்.
யார் அந்த தாய்?
நீதான்.
நானா?
இது வரைக்கும் சோபாவுக்கு நீ டீச்சரா இருந்த, இனிமே நீ அவளுக்கு தாய்.
என்ன சொல்றீங்க?
சீதா, சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சேதான் அன்னைக்கு ரயில்ல நான் அவனை சுட்டேன். தாய் இல்லாத சோபாவுக்கு சரியான துணை கிடைச்ச பிறகுதான் நான் போலீஸ் சரணடைன்னு முடிவு பண்ணியிருந்தேன். பெத்த தாயை விட அதிகமாக அன்பு காட்ட இப்ப நீ கிடைச்சிருக்க. இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்க போறேன். அந்த சட்டம் எனக்கு கொடுக்க போற தண்டனை நீ ஏத்துக்க போற.
மனோகர்,
சீதா, இது ஏற்கனவே நான் செய்த முடிவு. என் முடிவுகளை நான் மாத்திக்கவே மாட்டேன். என் சொத்து பூராவுக்கும் நீதான் வாரிசுன்னு நேத்தே உயிர் எழுதி வச்சுட்டேன்.
ஐயோ, இது என்ன அவசரமான முடிவு? எந்த நம்பிக்கையிலங்க இந்த முடிவுக்கு வந்தீங்க?
உன் மேல இருக்க நம்பிக்கை தான். சீதா, உன்னை பத்தி உனக்கே தெரியுமோ இல்லையோ, எனக்கு நல்லா தெரியும். வாழ்க்கை பூரா என் குழந்தையை நல்லா காப்பாத்துங்கிற நம்பிக்கை எனக்கு பூர்ணம் உண்டு.
இது பாருங்க மனோகர், நான் சொல்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க. அந்த கொலையை பார்த்த ஒரே சாட்சி நான் தானே. என் உயிரே போனாலும் சரி, சத்தியமா சொல்றேன், உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேங்க. உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். உங்க முடிவை மாத்திக்கங்க பிளீஸ். மனோகர், நான் சொல்றது கேளுங்க. ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சிடலாம், ஒரு நிரபராதி தண்டனைக்கு ஆளாக கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆயிரம் பேர்ல நீங்க ஒருத்தரா இருந்தா இப்ப என்ன குடியா முழுகி போயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க நீங்க ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா இந்த எஸ்டேட்ல இருக்கிற எல்லா குடியும் மூழ்கி போயிடுங்க. தயவு செஞ்சு உங்க முடிவை மாத்திக்கங்க பிளீஸ்.
சீதா, நீ சொல்றபடியே செய்யலாம். ஆனா என் மனசாட்சி நீ கொலைகாரன்னு சாகிற வரைக்கும் குத்தி காட்டுமே. உனக்கு தெரியாது சீதா, நீ என்னை போலீஸ்ல காட்டி கொடுக்க முயற்சி பண்ணப்ப எல்லாம் நான் உன்னை தடுத்தேனே. அப்ப எல்லாம் நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நானே கொலையாளி கொலையாளின்னு சபிச்சுக்கிட்டே வாழ்ந்தேன். ஆயுஸ் பூரா அதிக அனுபவிக்க சொல்றியா? அதை விட கோர்ட்ல கொடுத்த தண்டனை எவ்வளவோ மேலே.
எஜமா,
எஸ்
இன்ஸ்பெக்டரும் போலீஸும் வந்திருக்கிறாங்க.
சீதா, நான் இப்ப மனசு வச்சா இந்த சட்டத்திலிருந்து சுலபமா தப்பிக்க முடியும். ஆனா அந்த ஆண்டவர்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ஹலோ மூர்த்தி, அவாயு. என்னடா, நான் உன்னை பர்சனலா இன்வைட் பண்ணேன், நீ பரிவாரத்தோட வந்திருக்க.
நண்பனா வந்திருந்தா நான் மட்டும் வந்திருப்பேன். இன்ஸ்பெக்டரா வந்தனாலதான் இவங்களோட வந்திருக்கேன். சில சமயம் நான் ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேன்னு எவ்வளவு வருத்தப்படுறேன் தெரியுமா? மனோகர், இப்ப நான் ஒரு வாரண்டோட வந்திருக்கேன்.
Good good. Murthy, I am sorry inspector. உடுப்புகளை மாட்டும் போது உணர்ச்சிகளை கழட்டி வைக்கிறவன் தான் உண்மையான அதிகாரி. Do your duty inspector.
ம், அரெஸ்ட் பண்ணுங்க. Madam, you are under arrest.
சீதாவை அரெஸ்ட் பண்ற?
ரயில்ல நடந்த கொலையை செய்தது சீதா.
சீதாவா? நான்சென்ஸ். இன்ஸ்பெக்டர், உண்மையான குற்றவாளி நான் தான். நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்னத்தான்?
இல்ல இல்ல இன்ஸ்பெக்டர், கொலை செஞ்சதுனா நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்னதான்?
இன்ஸ்பெக்டர், கொலை செஞ்சது நானு.
இன்ஸ்பெக்டர், இவர்கிட்ட என்ன அனாவசியமான பேச்சு? குற்றவாளி நான், என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போங்க.
No no no, நான் தான் கொலைகாரன், நான் தான் கொலைகாரன். இன்ஸ்பெக்டர், இவங்க எல்லாரையும் நான் ஏன் இங்க வச்சிருக்கேன் தெரியுமா? இவங்க எல்லாரும் என்ன தெய்வமா நினைச்சிட்டு இருக்காங்க. நோ, சந்திரன் கொலை செஞ்ச கொலையாளி இவங்கிறது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை இன்ஸ்பெக்டர், என் பூரா சொத்தையும் என் உயிருக்கு உயிரான சோபாவையும் சீதா கிட்ட ஒப்படைச்சிட்டு நானே உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சலாம் நினைச்சேன். காட் is great, அவன் உங்களையே இங்க கொண்டு வந்துட்டான். சீதா, எனக்கும் குமுதாவுக்கும் ஏற்பட்ட சிநேகத்தை பத்தி ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னை கொடூரமான மனமுள்ள கொலைகாரன் மட்டும் நினைச்சிடாத, மென்மையான மனமுள்ள காதலனும் கூட. क्या हुआ? बोर्ड तैयार हो गया क्या?
जी।
जल्दी तैयार करो।
சந்துரு, நீயா?
ஆமா, இன்பமான இல்வாழ்க்கை இத்தனை நாளா என்ன மறக்க வச்சிருச்சுல்ல.
இப்பவாவது நீ திருந்தி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். மனுஷனா நடந்துக்கோ.
மனுஷா தாண்டி இருந்தேன். என்ன மூணு வருஷம் கூண்டுக்குள்ள தள்ளி மிருகமா மாத்திட்டீங்க. இப்ப அந்த மிருகத்துக்கு பயங்கர பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உன் கற்பையும் புருஷனோட உயிரையும் குடிச்சாதான் இந்த மிருகத்தோட பசி அடங்கும்.
சந்துரு பிளீஸ், நான் சொல்றதை கேளு சந்துரு. சந்துரு பிளீஸ் சந்துரு, என்ன விடு சந்துரு.
குமுதா, குமுதா, என்னமாச்சு? என்னாச்சு
சந்துரு,
சந்துரு?
சந்துரு, என்ன அப்பனால கலங்கப்படுத்தப்பட்டனா இனிமே இந்த உலகத்துல இருக்க கூடாது. மனோ, என்ன மன்னிச்சிடுங்க மனோ.
குமுதா, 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 நீ என்னை விட்டு பிரியக்கூடாது. நான் உன்னை பிரிய விடவும் மாட்டேன். இப்போ போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாங்க, வேண்டாம். சாகுற இந்த கடைசி நேரத்துல உங்க மடியில உயிரை விடணும்னு ஆசைப்படுறேன்.
இல்லை குமுதா, நம்மளை பிரிக்கிற சக்தி அந்த சாவு கூட கிடையாது.
பிளீஸ்.
மிச்சம் இருக்கிற விஷயத்தை சாப்பிட்டு நானும் கூட வந்துடுறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களோட கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நூறு வருஷம் வாழ்ந்த சுகத்தோட போற. நம்மளோட ஆழமான அன்புக்கு அழகான காணிக்கைதான் சோபா. அவளுக்காகவாவது நீங்க வாழ்ந்தே தீரணும். மனு, மனு.
என் மனைவி இறக்க காரணமாயிருந்தவனை நான் அழிச்சே தீரணும்னு வெறி பிடிச்சு தெரிஞ்சேன். சந்துவை தேடி எங்கெங்கேயோ அலைஞ்சேன். ஒரு நாள் அவன் ரயில்ல ஏறதை பார்த்தேன். இன்ஸ்பெக்டர், இந்த பிஸ்டலை தான் சுட்டேன். இன்ஸ்பெக்டர், நான் கொலைகாரன் சொல்லிக்கிறதுக்கு அவமானம் படல, பெருமைப்படுறேன். என் குமுதாவை இந்த உலகத்தை விட்டு அனுப்புனவனே நான் இந்த உலகத்தை விட்டு அனுப்புனேன். I am happy. I am very very happy.
Manohar, என்ன உங்களுக்கு தெரியாது? இறந்து போன உங்க மனைவி குமுதாவோட கூட பிறந்தவன் நான். யுத்தத்துல நான் இறந்து போயிட்டதா வந்த செய்தி தவறானது. யுத்தத்துல காலத்தான் இழந்தேன். என் குடும்பத்தை பார்க்க வந்தப்போ என் தாய் மாமன் சந்துரு நீங்க குமுதாவை கெடுத்துட்டதாகவும் அதனால அவளும் உங்க அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டதாகவும் பொய்யான தகவலை சொன்னான். அதை கேட்டதும் உங்களை சுட்டு பசிக்கிடணும்னு பல தடவைகள் முயற்சி பண்ணேன். ஆனா என் தங்கையோட ஆத்மா உங்களுக்கு காவலா இருந்து உங்களை காப்பாத்திடுச்சு. மனோகர், என்ன மன்னிச்சிடுங்க மனோகர்.
இனிமே நீங்க எங்கேயோ போக வேண்டாம், இது உங்க வீடு, இங்கேயே தங்கலாம். சீதா, இவங்களை பத்திரமா காப்பாற்ற வேண்டியது
என்னோட கடமை.
இந்த மன்றம் அவனை குற்றவாளி என்று தீர்மானித்தது. ஆயினும் அவன் குற்றம் செய்த சூழ்நிலையை கருதி அவனுக்கு குறைந்தபட்ச தண்டனையை விதித்தது. அவன் சிறையில் அடைக்கப்பட்டான். அங்கு அவனது நன்னடத்தையின் காரணமாக தண்டனை காலம் குறைக்கப்பட்டது. ஒரு நாள் அவன் விடுதலை அடைந்தான்.
சீதா. ஜெயில நான் எத்தனை நாட்கள் கழிச்சேன்னு இப்ப சோபா, ராஜு உங்களை வளர்ச்சியை பார்த்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். குமுதாவோட நான் வாழ்ந்த நாட்களை நினைச்சுக்கிட்டேன். ஜெயில நேரத்தை கழிச்சுட்டேன். நேரம் போனதே தெரியல. அந்த நினைவுகளோட, அந்த கனவோட என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சீதா, நீ எப்படி உன் வாழ்க்கையை அமைச்சுக்க விரும்புற? ஒருவேளை நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க விரும்புனா?
பிளீஸ், நான் யாரோ ஒருத்தருக்கு மனைவியா வாழறதை விட என்னைக்கோ உங்களை விட்டு பிரிஞ்சு போன மனைவிக்காக இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களை மாதிரி ஒரு உயர்ந்த மனிதருக்கு நான் வேலைக்காரியாவே இருந்துறேங்க. உங்க மனைவி உங்களுக்கு கொடுத்துட்டு போன சோபாவுக்கும் எங்க அக்கா எனக்கு விட்டுட்டு போன ராஜுவுக்கும் நான் தாயா வாழ்ந்துட்டோன்னு என்னைக்கோ முடிவு பண்ணிட்டேங்க. அதுக்கு உங்களோட அனுமதி எனக்கு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். சோபா, ராஜு.